வணக்கம். புதிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டவிரோத தையிட்டி திச விகாரைக்கு எதிரான போராட்டம். விஜயதாச ராஜபக்சவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை மஹிந்த அமரவீர பகீர். காவல்துறையினரின் துப்பாக்கிச்சூடு, இருவர் பலி. நாட்டில் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்படும், முதித பீரிஸ் தெரிவிப்பு. வறுமை விகிதம் 22% விட அதிகரிக்கும், உலக வங்கி தெரிவிப்பு. 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் அதிகரித்த அரசு வருமானம், ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவிப்பு. தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி வந்த முதியவர் உயிரிழப்பு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நியமிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உபத்தலைவர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். விஜயதாச ராஜபக்ச பதில் தலைவராக நியமிக்கப்பட்டவை சட்டத்திற்கு புறம்பானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவின் பெயர் மற்றும் நிறைவேற்றுக் குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கவுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திச விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்றைய தினம் ஆரம்பமாகிய நிலையில் இன்று பிற்பகல் நிறைவடையவுள்ளது. குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் பௌர்ணமி வழிபாடுகள் விகாரையில் இடம்பெறவுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பை வெளிக்காட்டும் முகமாக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதுடன் இது இன்று பிற்பகல் வேளை நிறைவடையும். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ், பொதுமக்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் எதிர்பார்த்த அரச வருமானத்தை விட அதிகமாக கிடைத்துள்ளதாக நிதி இராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அந்த காலப்பகுதியின் நாட்டின் பிரதான வருமானம் ஈட்டும் இலங்கை சுங்க, கலால் மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களங்கள் 834 பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அது எதிர்பார்க்கப்பட்ட வருமானமான 787 பில்லியன் ரூபாவை விட 6% அதிகம் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு வழங்கப்பட்ட 381 பில்லியன் ரூபாவை விட 13% அதிகரிப்புடன் 430 பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுங்க திணைக்களம் 353 பில்லியன் ரூபாய் இலக்கை ஈட்டியுள்ளதாகவும் கலால் திணைக்களம் 96% வருமானத்துடன் 51 பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் அரசாங்கம் 4106 பில்லியன் ரூபாய் வருமானத்தை எதிர்பார்க்கிறது. அதில் 2024ஆம் ஆண்டில் அரசாங்கம் 4106 பில்லியன் ரூபாய் வருமானத்தை எதிர்பார்க்கிறது. அதில் 93% வரி வருமானம் என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அரசாங்க வருமானம் குறைந்தமையே பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் என தெரிவித்த சியாம்பலாபிட்டிய முதல் காலாண்டில் இந்த இலக்குகளை தாண்டியமை மற்றும் வருமான முறை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு 2024ஆம் ஆண்டு வருவாய் இலக்குகளை எட்ட முடியும் ஒரு ஆண்டாக அமையும் எனவும் தெரிவித்தார்.
பெங்களூர் மாநிலத்தை சேர்ந்த 31 பேர் கொண்ட குழு ராமேஸ்வரம் சங்குமால் கடற்கரையிலிருந்து தலைமன்னாருக்கு படகு மூலம் சென்று இன்று அதிகாலை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி வந்துள்ள நிலையில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி வந்து கொண்டிருந்த போது 76 வயதுடைய முதியவர் கோபால் ராவ் நீந்த தொடங்கிய 3 மணி நேரத்திலேயே உடல்நலம் பாதிக்கப்பட்டு படகில் ஏறிய போது திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடலை தனுஷ்கோடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்து உடற்கூற்று ஆய்வுக்காக ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடலில் நீந்தி வந்த முதியவர் திடீரென உயிரிழந்த சம்பவம் சக நீச்சல் வீரர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மொரகஹேன மிரிஸ்வத்து பிரதேசத்தில் காவல்துறையினரின் கட்டளையை மீறி பயணித்த முச்சக்கர வண்டி மீது காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மொரகஹேன டயர் தொழிற்சாலைக்கு அருகில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் போது முச்சக்கர வண்டிக்குள் இருந்த மற்றொரு நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். எரிவாயு ஏற்றுமதி செய்யும் நாடுகள் மத்தியில் நிலவி வரும் பதற்ற நிலை தணிந்தால் விலை குறையும் சாத்தியம் உண்டு என தெரிவித்துள்ளார். இவ்வாறு சர்வதேச சந்தையில் விலை குறைவடைந்தால் அந்த நலன்களை நாட்டு மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் குருநாகல் பிரதான வீதியின் கல்லடி பிரதேசத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் 3 பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளத்திலிருந்து ஆனமடுவ பகுதிக்கு சென்ற லொரியுடன் ஆனமடுவ பகுதியிலிருந்து புத்தளம் நோக்கி சென்ற வேன் மோதி விபத்துக்குள்ளாகிய நிலையில் வேனிற்கு பின்னால் சென்ற மோட்டார் சைக்கிள் பயணித்தவர் மோட்டார் சைக்கிளில் இருந்து பாய்ந்துள்ள நிலையில் மோட்டார் சைக்கிள் லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது வேனில் பயணித்த சாரதி உட்பட மூவரில் இருவருக்கு பலத்த காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் லொரியின் சாரதியும் காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தொடர்ந்தும் மேற்கொண்டு வருவதாக புத்தளம் போலீசார் தெரிவித்தனர். மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமத்திய மற்றும் வடமாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிரதேசங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் அமைந்துள்ள விடுதி ஒன்றினில் மதுபான விற்பனை நிலையம் ஒன்றினை திறப்பதற்கு பிரதேச மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். நேற்று காலை இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், மத தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பதாதைகளை தாங்கியவாறு கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். நெடுந்தீவு பகுதியில் பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்க வேண்டிய நிலையில் மதுபான விற்பனை நிலையத்தை கொண்டு வருவதால் இளம் சந்ததியினர் வழி தவறி போகக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு பிரதேச மக்களால் குறித்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நெடுந்தீவு சந்தியிலிருந்து ஆரம்பமான ஆர்ப்பாட்டம் ஊர்வலமாக சென்று நெடுந்தீவு பிரதேச செயலரிடம் மகஜர் ஒன்றை கையளித்த பின்னர் அரசாங்க அதிபருடன் பேசி குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதாக பிரதேச செயலர் தெரிவித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. களவானை தனியார் நிதி நிறுவனம் ஒன்றை உடைத்து தங்கம் திருடிய சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் அவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்ட நிலையில் குறித்த விற்பனை நிலையத்தில் விற்பனை அதிகாரி ஒருவரும் தங்கப் பொருட்களுக்கு பொறுப்பான அதிகாரி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் களவான பிரதேசத்தில் வசிக்கும் 26 மற்றும் 33 வயதுக்குட்பட்ட இருவர் என போலீசார் தெரிவித்தனர். கழுத்தணிகள், மோதிரங்கள், வளையல்கள், பிரேஸ்லெட், காதணிகள், பென்டன்கள் உள்ளிட்ட 3 கிலோ 770 கிராம் தங்கப் பொருட்கள் மற்றும் சிசிரவி அமைப்பின் ரெக்கார்டர் ஆகியவை திருடிச் செல்லப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தின் பதில் முகாமையாளர் களவானை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களவானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2026ஆம் ஆண்டில் இலங்கையின் வறுமை விகிதம் 22% விட அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. உலக வங்கி அண்மையில் விடுத்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையின் பொருளாதாரம் இந்த ஆண்டு 2.2% மிதமான வளர்ச்சியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் 2022ஆம் ஆண்டில் ஏற்பட்ட கடுமையான பொருளாதார வீழ்ச்சியின் பின்னர் நாடு இன்னும் அதிகளவிலான வறுமை மற்றும் வருமான சமத்துவமின்மையை எவ்வாறாயினும் 2022ஆம் ஆண்டில் ஏற்பட்ட கடுமையான பொருளாதார வீழ்ச்சியின் பின்னர் நாடு இன்னும் அதிக அளவிலான வறுமை மற்றும் வருமான சமத்துவமின்மையை எதிர்கொள்வதாகவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் வறுமை விகிதங்கள் தொடர்ச்சியாக நான்காவது ஆண்டாக அதிகரித்துள்ளதாகவும் 2023ஆம் ஆண்டில் 25.9% மக்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டில் நாட்டின் வறுமை விகிதம் 22% விட அதிகரிக்கும் என்றும் உலக வங்கியின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. போதைப் பொருட்களுடன் கைதான கல்முனை மாநகர சபையின் முன்னாள் கணக்காளரை நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கைகளுக்காக ஆஜர்படுத்த பெரிய நீலாவணை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நீண்ட காலமாக போதைப்பொருள் விநியோகம் மற்றும் பயன்பாட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைதான சந்தேக நபரை நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கைக்காக ஆஜர்படுத்த பெரிய நீலாவணை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அண்மையில் ஐஸ் மற்றும் கஞ்சா போதைப் பொருளுடன் மருதமுனை நகரை அண்டிய பகுதியில் கைதான சந்தேக நபர் ஒருவரின் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு பெரிய நீலாவணை போலீசார் துரித விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர்.
இதன்போது ஐஸ் போதைப்பொருள் 840 மில்லிகிராம், கேரளா கஞ்சா 4 கிராம், 540 மில்லிகிராமும் தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கல்முனை மாநகர சபையின் முன்னாள் கணக்காளராக பணியாற்றிய 39 வயது மதிக்கத்தக்க சந்தேக நபர் பெரிய நிலாவணை போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். அத்துடன் குறித்த சந்தேக நபர் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பெரிய நிலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் JSK Weerasinghe வழிநடத்தலில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மலையக தோட்டங்களின் பல பகுதிகளில் இரவு வேளைகளில் மட்டுமின்றி பகல் நேரங்களிலும் தொடர்ந்து காட்டுப்பன்றிகள் சுற்றித் திரிவதால் அச்சமடைந்துள்ளதாக மலையக தோட்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். மலையக தோட்டங்களிலும் நகரங்கள் மற்றும் புறநகர் பகுதிகள், சாலைகள் அருகிலும் தேயிலை தோட்டங்களில் உள்ள பகுதிகளிலும் வீட்டுத் தோட்டத்தில் பயிர் செய்யப்பட்ட பகுதியில் குப்பைகள் குவிந்து கிடக்கும் பகுதிகளிலும் நகரங்களுக்கு அருகாமையிலும் காட்டுப்பன்றிகள் தொடர்ந்தும் சுற்றித் திரிகின்றன. காட்டுப்பன்றிகள் தொடர்ந்தும் தோட்டங்களில் காணப்படுவதால் மலைப்பாம்பு மற்றும் புலிகளும் சிறுத்தை அவ்விடங்களுக்கு சென்று வேட்டையாடுவதனால் பணிக்கு செல்லும் தொழிலாளர்கள் தமது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தோட்ட தொழிலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இவ்வாறு சுற்றித் திரியும் காட்டுப்பன்றிகள் மக்களுக்கு அதிக அச்சத்தை ஏற்படுத்தவில்லை எனவும் இதனால் தமக்கு இடையூறு ஏற்படுமோ என அச்சம் அடைந்துள்ளதாகவும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.